Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம்புகள் ஏன் அடிக்கடி அதோட தோலை உரிக்குது தெரியுமா? அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்குது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உலகின் மிகவும் ஆபத்தான மற்றும் வினோதமான மிருகங்களில் ஒன்று பாம்பு. பாம்புகள் நீண்ட காலமாக மனிதர்களை அவற்றின் நேர்த்தியான மற்றும் மர்மமான நடத்தைகளால் கவர்ந்துள்ளன. அமேசானின் அடர்ந்த மழைக்காடுகள் முதல் சகாராவின் வறண்ட பாலைவனங்கள் வரையிலான பல்வேறு வாழ்விடங்களில் காணப்படும் இந்த பாம்புகள் தாங்கள் வாழும் சூழலுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்கின்றன. அவற்றின் உயிரியலின் மிகவும் புதிரான அம்சங்களில் ஒன்று அவற்றின் தோலை உரிக்கும் திறன்தான். இது எக்டிசிஸ் என அழைக்கப்படுகிறது. பாம்பின் வாழ்க்கை சுழற்சியில் தோல் உரிவது ஒரு முக்கியமான அங்கமாகும். மனிதர்களை பொறுத்தவரை உதிரும் தோல் தொடர்ந்து வளர்ந்து மீளுருவாக்கம் செய்கிறது. ஆனால் பாம்புகள் தங்கள் வளரும் உடல்களுக்கு இடமளிக்க அவ்வப்போது தங்களுடைய தோலின் முழு வெளிப்புற அடுக்குகளையும் உதிர்க்க வேண்டும். இந்த செயல்முறை அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் நல்வாழ்விற்கும் அவசியம். பாம்புகள் வளரும் போது அவற்றின் தோல் நீட்டுவதில்லை, மாறாக அவை பழைய தோலின் கீழ் ஒரு புதிய அடுக்கை உருவாக்குகின்றன. நேரம் வரும்போது புதிய பெரிய தோலை காட்ட பழைய தோல் உதிர்கிறது. இந்த உதிர்தல் செயல்முறை தொடங்கியவுடன் பாம்பு சுழலவும் முறுக்கவும் தொடங்கும். படிப்படியாக பழைய தோலை உரிக்கிறது. இது பாம்பின் அளவு மற்றும் இனத்தை பொறுத்து சில நிமிடங்களிலிருந்து பல மணி நேரங்கள் வரை நீடிக்கும் மற்றும் எங்கு வேண்டுமென்றாலும் இது நிகழலாம். பழைய தோல் பொதுவாக தலையிலிருந்து தொடங்கி வால் வரை ஒரு துண்டாக உதிரும். இதன் விளைவாக பாம்பின் முன்னால் வெளிப்புற அடுக்கின் கிட்டத்தட்ட அப்படியே இருப்பது போல தோன்றும். இந்த உதிர்தல் வளர்ச்சிக்கு இடமளிப்பதற்கு அப்பால் பல முக்கிய செயல்பாடுகளையும் செய்கிறது. இது பழைய தோலில் இணைந்திருக்கும் ஒட்டுண்ணிகளை அகற்ற உதவுகிறது, தொற்று அபாயத்தையும் குறைக்கிறது. கூடுதலாக உதிர்தல் பாம்புகள் சிறிய காயங்களிலிருந்து குணமடையவும் மற்றும் அவற்றின் தோலின் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் அது அனுமதிக்கிறது. இந்த புதிய தோல் பெரும்பாலும் பிரகாசமாகவும் துடிப்பாகவும் இருக்கும். பாம்பின் தோற்றத்தையும் கம்பீரத்தையும் இது அதிகரிக்கிறது. வெவ்வேறு வகையான பாம்புகள் வெவ்வேறு எண்ணிக்கைகளில் இந்த தோலை உரிக்கின்றன. மிக வேகமாக வளரும் இளம் பாம்புகள் சில வாரங்களுக்கு ஒரு முறை உதிர்க்கக்கூடும். அதே சமயம் வயதான பாம்புகள் வருடத்திற்கு சில முறை மட்டுமே உதிர்க்கின்றன. வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் போன்ற சுற்றுச்சூழல் காரணிகளும் இந்த உதிர்தல் சுழற்சியை பாதிக்கலாம். உதாரணமாக வெப்பமான காலநிலையில் உள்ள பாம்புகள் குளிர்ந்த பகுதிகளில் இருப்பதை விட அடிக்கடி தோலை உதிர்க்கலாம். இந்த உதிர்தல் நிகழ்வு பாம்புகளுக்கு மட்டுமல்ல, பல்லிகள், கெக்கோஸ் போன்ற பிற ஊர்வனவற்றிலுமே இது காணப்படுகிறது. இருப்பினும் இந்த செயல்முறை குறிப்பாக பாம்புகளில் அவற்றின் நீளமான உடல்கள் தடையற்ற தோல் புதுப்பித்தலின் தேவை காரணமாக அடிக்கடி செய்யப்படுகிறது. அவர்களின் உயிரியலின் இந்த கவர்ச்சிகரமான அம்சம்.
ஹெர்பெட்டாலஜிஸ்டுகளால் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் இந்த உதிர்தலின் வழிமுறைகள் மற்றும் நன்மைகள் பற்றிய புதிய நுண்ணறிவுகளை தொடர்ந்து வெளிப்படுத்துகின்றனர். பாம்புகள் ஏன் தங்கள் தோலை உதிர்க்கின்றன என்பதை புரிந்து கொள்வது இந்த குறிப்பிடத்தக்க உயிரினங்களின் சிக்கலான மற்றும் தகவமைப்பு தன்மையை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது. அரிசோனாவின் பாலைவனங்கள் முதல் இந்தியாவின் காடுகள் வரை பாம்புகள் தங்களுடைய பழைய தோள்களை உதிர்த்து மர்மம் மற்றும் அதிசயத்தின் அடையாளமாகவே இருக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.